டாஸ் வின் யாருங்க? சப் ஜூனியர் நவீன் நினைவு Puliyankulam win by toss. Choice score. Vadaviram இருக்குமணி செஞ்சேரிபுத்தூர் பூந்தென்றல் அணி, இளஞ்சிட்டு ஸ்போர்ட்ஸ் கிளப் தென்புறம் சப் ஜூனியர் நவீன் நினைவு Puliyakulam. Raider safe, one point. விட்டு விடுங்கள், விட்டு விடுங்கள். Raider down. Sub junior Naveen brothers time out. First half first time out. அடுத்து விளையாட வேண்டிய அணி ரெட் ரோஸ் சாலைப்புத்தூர், சிஐஇடி கோவை அணி தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
A K Naveen brothers Puliyakulam. இது அதுதான் செஞ்சேரி புத்தூர். சரியா? ஓகேவா? இது வந்து
ஆடுகளத்தில் விளையாடிக் கொண்டிருக்கும் அணி சப் ஜூனியர் செஞ்சேரிப்புத்தூர் Poondhendral.
A K Naveen brothers.
ஆடுகளத்தில் இளஞ்சிட்டு பூந்தென்றல் செஞ்சேரிப்புத்தூர் அணியும் சப் ஜூனியர் நவீன் நினைவு புளியகுளம் அணியும் விளையாடிக் கொண்டிருக்கிறது. சப் ஜூனியர் நவீன் நினைவு அணி ஐந்து புள்ளிகளும் பூந்தென்றல் செஞ்சேரிப்புத்தூர் புள்ளிகள் எதுவும் பெறவில்லை. உற்சாகப்படுத்தினால் புள்ளிகள் பெறுவாங்கன்னு நினைக்கிறோம். உற்சாகப்படுத்துங்க, இளஞ்சிட்டுக்கு உற்சாகப்படுத்துங்க, கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. இளஞ்சிட்டு ஆய் ஒடியடா ஒடியாடா ஒடியாடா. Bonus point sub junior Senjeriputhur. முத முத்தான முதல் வெற்றி புள்ளி பெற்றது சப் ஜூனியர் செஞ்சேரிப்புத்தூர் இளஞ்சிட்டு. சப் ஜூனியர் நவீன் நினைவு அணி ஒன்பது புள்ளிகளும் பூந்தென்றல் இளஞ்சிட்டு அணி ஒரு புள்ளி. இதனை அடுத்து ஆட வேண்டிய அணி ரெட் ரோஸ் சாலைபுதூர் அணியும் சிஐஇடி கோவை அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு முதல் கட்ட அழைப்பு. Entry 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 entry. Bonus point sub junior அணி செஞ்சேரிப்புத்தூர்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. இதனை அடுத்து ஆட வேண்டிய அணி ரெட் ரோஸ் சாலைப்புத்தூர் அணியும் சிஐஇடி கோவை அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்து கள்ளிப்பாளையம் வாரியர்ஸ் மேட்டுப்பாளையம் அணியும் இளஞ்சிட்டு பி திருப்பூர் அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் அடுத்து எல்என் ஸ்பார்டன்ஸ் பி திருப்பூர் அணியும் கிரி நினைவு கண்ணம்பாளையம் அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளத்திலே பூந்தென்றல் செஞ்சேரிப்புத்தூர் அணியும் சப் ஜூனியர் நவீன் நினைவு புளியகுள அணியும் ஆடிக்கொண்டிருக்கிறது. Raider down. இளஞ்சிட்டு வீரர்கள் செஞ்சேரிப்புத்தூர் அணியும் நவீன் நினைவு அணி புளியகுளம். அருமையான புள்ளி, அருமையான வெற்றி புள்ளி, அருமையான இரண்டு வெற்றி புள்ளிகள்.
வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணிகள் விரைவாக தங்களது அணியின் பெயர்களை பதிவு செய்யுமாறு SPORTS கிளப் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த போட்டியில் ஆட வேண்டிய அணிகளான Red Rose Salaipudur, C I E T Kovai, அதனையும் அடுத்து கள்ளிப்பாளையம் வாரியர்ஸ் மேட்டுப்பாளையம், இளம்சிட்டு பி திருப்பூர், அதனையும் அடுத்து எல்என் ஸ்பார்டன்ஸ் பி திருப்பூர், கிரிநினைவு கண்ணம்பாளையம் ஆகிய அறிவித்த அணிகள் தங்களை தாங்களே தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
விளையாட்டு அணி வீரர்கள் வடபுறம் இருக்கும் கோயில் மண்டபத்தில் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தென்புறம் இருக்கும் வீடுகளுக்கு விளையாட்டு வீரர்கள் யாரும் செல்ல வேண்டாம், பிரச்சனை வருதுங்க. தென்புறம் இருக்கும் வீடுகளுக்கு விளையாட்டு வீரர்கள் யாருமே போக வேண்டாம். வடபுறம் இருக்கும் மண்டபத்தில் தங்கறதுக்கு ஏற்பாடு செஞ்சிருக்குது. இல்லை வடபுறம் மட்டுமே போங்க. Second half side change. Jallivatti Satheesan Poondhendral Senjeriputhur அணிக்காக ஆயிரம் ரூபாய் வழங்கியிருக்கிறாரு. விழா மேடைக்கு வருமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். சதீசன் மற்றும் ஈஸ்வர் மாமா ரெண்டு பேரு விழா மேடைக்கு வாங்க. மச்சா
Red Rose Salaipudur, C I E T Kovai இரு அணிகளும் தங்களை தாங்களே தயார்படுத்திக் கொண்டு விரைவாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏய் ஏய்
அதனையும் அடுத்து பள்ளிப்பாளையம் வாரியர்ஸ் மேட்டுப்பாளையம், இளம் சிட்டு பி திருப்பூர் ஆகிய அணிகள் தங்களை தாங்களே தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணிகள் தங்களுடைய அணியின் பெயர்களை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
விளையாட வந்த வீரர்கள் தயவு செய்து வடவர் இருக்கும் மண்டபத்துக்கு மட்டும் போய் தங்கறதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்குது, அங்க மட்டும் போங்க. தென்புறம் இருக்கும் வீடுகளுக்கு யாருமே செல்ல வேண்டாம், பிரச்சனை வருது. யாரும் தென்புறம் லைன் வீட்டுக்கு போகவே வேண்டாம். பூந்தென்றல் சப் ஜூனியர் அருமையான புடி, அருமையான புடி. பூந்தென்றல் செஞ்சேரிபுத்தூர் அணியை ஊக்குவிப்பதற்காக ஜல்லிவெட்டி சதீசன் ஆயிரம் ரூபாய் வழங்கியிருக்கிறாரு. அவருக்காக மனமார்ந்த நன்றி. சின்ன பசங்களை உற்சாகப்படுத்தணும்.
அருமையான அருமையான உற்சாகப்படுத்துங்க. மீண்டும் raider down, raider down. Sub junior Senjeriputhur அணி ஐந்து வெற்றி புள்ளிகளும் நவீன் நினைவு புளியகுளம் அணி பத்தொன்பது வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளன. Raider down. Last five minutes. இரு அணிகளுக்கும் கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். பெருமாள் நினைவாக துடிதுறை வீடு சுரேசன் பூந்தென்றல் செஞ்சேரிபுத்தூர் அணிக்கு இருநூறு ரூபாய் வழங்கியிருக்கிறாரு. மனமார்ந்த நன்றிகள் அவருக்கு. சப் ஜூனியர் செஞ்சேரிபுத்தூர் அணி விளையாண்டு முடிச்சதையுமே அந்த பரிசு தொகை பெற்றுட்டு போங்க. பரிசு தொகை கூட தோற்றதுக்கான கடைசி நான்கு நிமிட ஆட்டம். வடபுறம் இருக்கும் இடம் பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டது. தயவு செய்து ஆண்கள் அங்க நிக்க வேண்டாம். கொஞ்சம் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. பெண்களுக்காக சப்போர்ட் பண்ணி ஆண்கள் எல்லாம் தயவு செய்து கிளம்புறம் போங்க. வடபுறம் ஆண்கள் யாருமே நிக்க வேண்டாம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. மண்ணின் மைந்தர்களை கொஞ்சம் என்னன்னு பாருங்க. இது வந்து ஜாக் மாமனுக்காக சொல்லிக்கிறேன். செஞ்சேரிபுத்தூர் Last three minutes. இரு அணிகளுக்கும் கடைசி மூன்று நிமிட ஆட்டம். விறுவிறுப்பான மூன்று நிமிட ஆட்டம் இரு அணிகளுக்கும். வடவரு வடபுறம் இருக்கும் இடம் பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டது. தயவு செய்து ஆண்கள் அங்க யாருமே நிக்க வேண்டாம். கீழப்புறம் தென்புறம் போய்க்குங்க. தயவு செய்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. தம்பிகளா உங்களை தான் சொல்றேன், வடபுறம் ஆண்கள் பசங்க யாரும் நிக்க வேண்டாம், பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அருமையான படி, அருமையான படி. மண்ணின் மைந்தர்களை கொஞ்சம் என்னன்னு பாருங்க. ரைடர் டா ஜாக் மாமா வேண்டுகோள் கிழங்க, வடபுறம் இருக்கும் ஆண்கள் தயவு செய்து அங்க நிக்க வேண்டாம். கிழவரம் போயிருங்க, தென்புறம் போங்க, ஒத்துழைப்பு கொடுங்க. இதனை அடுத்து ஆட வேண்டிய அணி ரெட் ரோஸ் சாலைப்புத்தூர் அணியும் சிஐஇடி கோவை அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உடனடியாக ஆடுகளம் வருமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். கடைசி இரண்டு நிமிட ஆட்டம், கடைசி ஒரு நிமிட ஆட்டம். பூந்தென்றல் வடகு வளையம் அரிமாமன் செஞ்சேரிபுத்தூர் பூந்தென்றல் அணிக்காக ஐநூறு ரூபாய் நன்கொடை வழங்கியிருக்கிறாரு. இளந்தென்றல் அணிக்காக வழங்கியிருக்கிறாரு. பரிசு தொகையை போகும்போது பெற்றுக்கொள்ளுங்க. செஞ்சேரிபுத்தூர் ரெட் ரோஸ் சாலைப்புதூர் அணியும் சிஐஇடி கோவை அணியும் உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு கடைசி அழைப்பு இது. பூந்தென்றல் சப் ஜூனியர் செஞ்சி செஞ்சேரிபுத்தூர் அணிக்காக வடகு வளையம் அரிமாமன் ஐநூறு ரூபாய் நன்கொடை வழங்குகிறாரு. பள்ளி தோட்டத்தை அரிமாமன் ஐநூறு ரூபாய் நன்கொடை வழங்குகிறாரு. தலைவர் வந்து அதை பெற்றுக்கொள்ளுங்க. பூந்தென்றல் செஞ்சேரிபுத்தூர் அணியின் தலைவர் விழாமடை வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். டீமே வாங்க, பூந்தென்றல் செஞ்சேரிபுத்தூர் அணி டீமும் விழாமடைக்கு வாங்க. தோற்றதுக்கு உண்டான பரிசு வாங்கிட்டு போலாம். உங்களுக்கு உண்டான நன்கொடையும் காந்திருக்குது. அடுத்து ஆட ஆடக்கூடிய அணி ரெட்ரோஸ் சாலைப்புத்தூர் அணியும் சிஐஇடி கோவை அணியும்.